முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் காலை யாழில் இடம்பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மக்களின் உயிர்காத்த உணவாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி காணப்பட்ட நிலையில் இன்றைய தலைமுறையினருக்கு முள்ளிவாய்க்கால் பேரவலத்தினை கடத்தும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று முன் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவுகளையும் அந்த வலியின் வடுக்களையும் நினைவு கூறும் நாளாக நாங்கள் இன்றைய நாள் தொடக்கம் திலீபன் அண்ணாவின் சிலைக்கு முன்னாலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உயிர் கட்சியை காட்சி என்று இந்த ஆரம்ப நாளை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். உண்மையாக இந்த முள்ளிவாய்க்கால் மனித பேரவலத்தினை தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க முடியாது, அதை மறைக்கவும் முடியாது. இந்த முள் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் ஊடாக தமிழ் மக்களை முழுவதுமாக இன ஒடுக்கலை செய்து எமது எமது மண்ணை மறை இல்லாமல் செய்வதற்கான பெரும் எடுப்பிலே இந்த நடவடிக்கை நடந்தது. இந்த பேரவலம் உலகத்தில் எங்குமே நடைபெற நடைபெறவில்லை. அந்த வகையிலே இந்த தமிழர்களுக்கான இன ஒடுக்கலை நாங்கள் மீறி மீண்டும் இந்த முள்ளிவாய்க்காலிலே முளைத்தெழுந்து எமது பேரவலத்தை நினைவு கூறும் நாளாக இந்த நாட்களை நாங்கள் நினைவேந்தல் செய்து வருகிறோம். அந்த வகையிலே ஒரு தமிழ் பெண்ணாக கல்லூரி மாணவியொருவர் மிக மோசமாக மானபங்கப்படுத்தப்பட்டு உயிர் துறந்த அந்த நாளை அந்த இடத்திலே நின்று அந்த நாட்களை நினைவு கூறும் முகமாக நாங்கள் செம்மணி பகுதியிலே அந்த கிருஷாந்தி என்ற பெண்ணும் அதைத் தொடர்ந்து பல பலர் வந்து இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழின அழிப்பிலே இந்த முள்ளிவாய்க்கால் செம்மணி புதைகுழிகள் மறக்க முடியாத ஒன்று. அந்த மறக்க முடியாத அழி அந்த வலி வலி நிறைந்த நாட்களையும் இந்த பேரவலத்தின் நாட்களிலே நினைவு கூர்ந்து அஞ்சலிகளை செலுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். அந்த வகையிலே இன்று கிருஷாந்தி நினைவேந்தலும் மற்ற ஏனையோரின் படுகொலைகளும் நினைவேந்தல் செய்யப்படுகிறது இந்த செம்மணி மண்ணிலே. எமது பேரவலத்தின் நினைவு கூறல் எமது அடுத்த சந்ததிகளுக்கு கடத்தப்பட வேண்டும். எமக்கு சுதந்திரமான ஒரு இறமையான தேசம் கிடைக்க வேண்டும். அதற் அத அதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நினைவேந்தல்களை செய்து கொண்டு வருவோம். எமது தமிழ் மக்களுக்கான ஒரு சுபீட்சமான வாழ்வு கிடைக்கும் வரை அதை நினைவு கூர்ந்து தொடர்ச்சியாக நினைவேந்தல்களை செய்து கொண்டு வருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்னியின் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மிக பெரும் மனித பேரவலம் நடந்தது. அந்த மண்ணிலே நாங்கள் நிம்மதியாக அந்த வாழ்க்கை வலிந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு காலம். உண்மையில் அந்த நாட்களை நினைக்கும் போது உள்ளம் பதறுகிறது. எத்தனையோ உயிர்கள் அந்த இடத்திலே சின்னாபின்னமாக்கப்பட்டது. எமது வளம் மிக்க தேசம் அந்த இடத்திலே சுக்குநூறாக அழிக்கப்பட்டது. எங்கும் மரண ஓலம், எங்கும் சதை குவியல்கள், எங்கும் பிணக்குவியல்கள். நாங்கள் வாழ்ந்த அந்த இருப்பு வேரோடு பிடுங்கி எறியப்பட்ட அந்த அவலம் மிகுந்த நாட்களை நாங்கள் விரைவில் மறந்துவிட முடியாது. அந்த அவலங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு தீர்வை காண வேண்டுமாக இருந்தால் எமது தேச அங்கீகாரத்துக்கான அந்த பணியிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். அன்று முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடந்த அந்த மனித பேரவலத்துக்கு பின்னால் எமது இனத்தின் முற்றுமுழுதான அந்த சிதைவு வந்து தங்கியிருக்கின்றது. எத்தனையோ மனித இனப்படுகொலைகள், தமிழின படுகொலைகள் இந்த மண்ணிலே அரங்கேறி இருக்கின்றது. இந்த இந்த மண்ணிலே தமிழர் என்ற ஒரு இனம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்ட ரீதியிலே இப்படியான இனப்படு தமிழ் இனப்படுகொலைகள் அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றும் கூட எமது மண் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சிங்களமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டம் கட்ட கட்டமைப்பு சார் இன அழிப்பு இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இவை அனைத்துக்கும் நாங்கள் ஒரு தீர்வை காண வேண்டிய ஒரு கட்டாய சூழலிலே தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த மண்ணுக்காக, இந்த மடிவுக்கு, இந்த மண்ணின் விடிவுக்காக எத்தனையோ இளம் மாவீரர்கள், பொதுமக்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். இந்த மண் நாங்கள் வாழ்வதற்குரிய மண். தமிழ் தேசம் எங்களுக்கானது. அந்த தமிழ் தேசத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளிலே நாங்கள் சபதம் எடுத்து இந்த மண் மீட்புக்காக தொடர்ந்து எம்மாலான அந்த போராட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
தமிழ் தேசத்தின் நடைபெற்ற இனப்படுகொலை இறுதியாக முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையாக படுகொலையாக வரலாறு உண்டு. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் நினைவு நாள் வாரமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் எமது தேசத்தில் மிக முக்கியமான இடமாக இந்த செம்மணி மண் அடையாளப்படுத்தப்படுகின்றது. எமது இனம் அந்நியர் ஆட்சியிலிருந்து விடுபடும் போது பெரும்பான்மையினர் இன் எமது உரிமைகளை பறிக்கின்ற பறித்து செயற்படுத்தி அடிமைப்படுத்துகின்ற நோக்கத்தோடு அவர்களின் செயற்பாடு அன்றிலிருந்து அமைந்திருக்கின்றது. அன்றிலிருந்து நாம் சாத்வீக முறையில் எமது அரசியல் தலைவர்கள் எமது உரிமைக்காக, சுதந்திர சுயநிர்ணய உரிமைக்காக போராடி வந்தார்கள். அந்த சு அமைதியான போராட்டத்தை, அகிம்ச ரீதியான போராட்டத்தை பேரினவாத அரசு ஆயுத பலங்கொண்டு எம் மக்களையும் எம் தேசத்தையும் படுகொலை செய்தும் தேசத்தை தம்வசப்படுத்தியும் ஆக்கிரமித்து நிற்கையில் அன்றைய இளைஞர்கள் கிளர்ந்தெழுந்து ஒரு ஆயுத ரீதியான போராட்டம் மிக உன்னதமாக புனிதமாக நடாத்தப்பட்டது. அந்த போராட்டத்தின் விளிம்பில் எமது முன்னேற்றங்கள், எமது இனத்தின் முன்னேற்றங்கள் முன்னேற்ற படிகளை எட்டி கொண்டிருக்கின்ற நேரங்களில் சிங்கள பேரினவாதம் அதனை மழுங்கடிப்பதற்காக அதனை சமாளிக்க முடியாத ஒரு சூழலில் எமது மக்களை இன அழிப்பு, இனப்படுகொலை செய்து அந்த தனது செயற்பாடுகளை மிக தீவிரமாக முன்னெடுத்து வந்திருக்கின்றார் வந்திருக்கின்றான். அந்த வகையில் இந்த செம்மணி மண்ணில் பல பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு இடமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. இந்த மண்ணில் கிருசாந்தி என்னும் பள்ளி மாணவி சோதனை பரீட்சை நிலையம் முடித்து வீடு திரும்புகையில் வழிமறிக்கப்பட்டு பல கொடூரங்கள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது. அதற்காக அவர்களை கிருசாந்தியை தேடிப்போன பெற்றோர் உறவினர்கள் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். அந்த வகையில் இன்று இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை ஆரம்ப நாளில் இந்த மண்ணில் நாம் அவர்களுக்காக அஞ்சலி செய்து நினைவு கூறுகின்றோம். இந்த படுகொலைகள் அனைத்தும் எமது எதிர்கால சந்ததிகள் அறிய வேண்டும். இந்த எமது இனத்திற்காகவும் சுதந்திரத்திற்காக எதிர்கால சந்ததி பாடுபட வேண்டும் என்ற அவாவுடன் இந்த செயற்பாடுகளை நாம் முன்னெடுக்கின்றோம். may பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் மிக அகோரமான இனப்படுகொலையின் மத்தியில் எமது இனம் அழிக்கப்பட்டு தேசங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது. அந்த வகையில் may பதினெட்டு வரை எமது இந்த நினைவு வாரம் தொடரும். அதற்கு அனைத்து எம் தேச மக்கள் அனைவரும் அணிதிரண்டு இறுதி நாள் பதினெட்டாம் நாள் முள்ளிவாய்க்காலில் ஒன்று கூடி எமது உறவுகளுக்கும் மாவீரர்களுக்கும் நாட்டுப்பற்றாளர்கள் மாமனிதர்கள் அனைவருக்குமாக அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதை பணிவுடன் கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். எங்க சிரத்தையா தாங்க கழுவே இல்லையா?
கலைய கலைய கொடுங்க. இந்தாங்க தமிழ் குடு, இந்த கொடுங்க.
என்ன வரது இல்லை உங்களோட எதிர்காலம்
மொழியான நீங்க.
எல்லாரும் கொடுங்க. சரியா நிப்பாட்டுங்க. இல்லை கொடுக்குறீங்களா? நான் கொடுக்குறீங்களா?
முள்ளிவாய்க்கால் கஞ்சி. ஓ தாங்க.
சரியா இல்லைங்க. சைக்கிளை பண்ணிட்டு வாங்க வாங்க.
குடு குடு குடுங்க அந்த பிள்ளைகிட்ட.
நில்லுங்க நில்லுங்க தம்பி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
நில்லுங்க நில்லுங்க,
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஓடியா ஓடியா, இங்க வாங்க இங்க வாங்க.
வாங்க அண்ணே வாங்க. ஓமா வா வாங்க.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி முள்ளிவாய்க்கால். தம்பி தம்பி தம்பி, அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லி கொடுப்போம்.
ஓ வா
இருந்து பார்த்த கஞ்சி
தம்பி, உங்களை வரட்டா தெரியுமோ என்ன கஞ்சி
அந்த
சொல்லுங்க.
அந்த முள்ளிவாய்க்கால்.
ஓ முள்ளிவாய்க்கால் கஞ்சியா தம்பி? இது
இந்த அவர் அந்த தம்பிக்கு ஆ
தெரியுமா தம்பி முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ன சொல்லுங்க?
ஆ அது தெரியா போன ஸ்கூலில் தந்துவாங்க.
ஆ
தம்பி ஏன் இந்த கஞ்சி என்று தெரியுமா? இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து முள்ளிவாய்க்காலில் இலங்கை அரசு ஒரு பெரிய யுத்தம் செய்த தமிழருக்கு எதிராக. அந்த யுத்தத்துல சாப்பாட்டை தடை செய்து ஆக்களை பட்டினி போட்டு சாக சாகடிக்கிறதுக்கு முயற்சி செய்த பொழுது இந்த கஞ்சியை குடிச்சு தான் எங்களோட சனம் உயிர் தப்பினாங்க. இதை வந்து ஒரு இன அழிப்பிலிருந்து காத்த கஞ்சி. அப்போ ஒவ்வொரு வருஷமும் முள்ளிவா ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுல இன அழிப்பு நடந்தது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் மே பதினெட்டுல ஒட்டி வந்து ஒரு நினைவு நினைவேந்தல் நிகழ்வு நடக்கிறது. அப்போ ஒரு இன்றைக்கு அந்த நினைவேந்தல் வாரம் ஆரம்பிக்கும். இன்றையிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் எல்லா வடகிழக்கெங்கும் இந்த கஞ்சிகளை காய்ச்சி கொடுத்து பதினெட்டாம் தேதி மு முள்ளிவாய்க்காலில் எல்லாரும் கூடுறோம். அன்றைக்கு ஒன்றரை லட்சம் மக்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு தேதிக்கு முன்னரான ஒரு ஆறு மாதத்துக்குள்ள ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை வந்து இலங்கை அரசாங்கம் படுகொலை செய்தது. வந்து அதில் இங்கே இந்த படத்தில் இருக்க இந்த பிள்ளைகள் வந்து கஞ்சி கஞ்சிக்காக வரிசையில் நின்ற பொழுது விமான தாக்குதல்கள், எறிகணை தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் படுகொலை செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆஹ் ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டுக்கு முதல்.
தம்பி என்ன படிக்கிற? தங்கச்சி என்ன கொஞ்சம் ஊற்றி வருவா?
போட்டோ.
தமிழ் மக்கள் மீதான இன அழிப்பு நடைபெற்று பதினைந்து வருடங்கள் நிறைவடைகின்றது. இன்று முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரத்தினுடைய தொடக்க நாள். இன்றைய நாளிலே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களை இன அழிப்பில் இருந்து காத்த கஞ்சி வழங்குகின்ற ஒரு நிகழ்வை இங்கே ஆரம்பித்திருக்கிறோம். அதே வேளையிலே வடகிழக்கிலே ஆங்காங்கே தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் கடந்த காலங்களிலே. செம்மணியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்ட கிரா கிரிசாந்தி குமாரசாமி உள்ளிட்ட பல நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே புதைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த படுகொலை நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் சற்று முன்னர் செம்மணியிலே நாங்கள் நிகழ்த்தியிருந்தோம். அதுபோன்று வடகிழக்கிலே இவ்வாறு ஆங்காங்கே இந்த சிங்கள அரசினால் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூறுகின்ற நிகழ்வுகள் இன்றிலிருந்து பதினேழாம் திகதி வரை நடைபெற்று பதினேழாம் திகதி ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழர்களும் முள்ளிவாய்க்காலிலே அந்த இனப்படுகொலை செய்ய நடைபெற்ற இடத்திலே எல்லோரும் ஒன்று திரள வேண்டும் ஒன்று திரள வேண்டும். அந்த வகையிலே இந்த முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்காலிலே ஒன்று கூடுகிற மக்கள் வெறுமனே அங்கே கொல்லப்பட்ட உங்களுடைய உறவுகளுக்காக ஒரு கற்பூரத்தை கொளுத்தி விட்டு மலர்களை தூவிவிட்டு செல்லுகின்ற எண்ணத்தோடு நீங்கள் தயவு செய்து வந்து நீங்கள் அங்கே செல்லக்கூடாது. மாறாக உங்க அந்த உறவுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை முள்ளிவாய்க்காலை நோக்கி ஏன் சென்றார்கள் என்ற அந்த நோக்கங்களை நாங்கள் எல்லோரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கங்களை அடைந்து கொள்வதை கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை நாங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனப்பிரச்சினைக்கு தீர்வென்ற பெயரிலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் எங்கள் மீது திணிக்க முயன்ற பொழுது அதனை ஏற்றுக்கொள்வதற்கு ம தமிழ் தரப்பு மறுத்த நிலைமையிலே தமிழர்கள் மீது ஒரு யுத்தம் திணிக்கப்பட்டது. அந்த யுத்தம் தொடர்ச்சியாக எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை முன்னெடுக்கப்பட்ட வந்த காலப்பகுதியிலே தொடர்ச்சியாக தமிழ் தலைமைகள் மீது, குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் மீது பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் என்பது ஒற்றையாட்சிக்குள் நீங்கள் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் மக்களும் அதனை தொடர்ச்சியாக அடியோடு நிராகரித்து வந்திருந்தார்கள். அந்த காரணத்தினால்தான் எங்கள் மீது ஒரு இன அழிப்பு யுத்தம் முன்னெடுக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒற்றியாட்சிக்கு எதிராகவும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்துக்கு எதிராகவும் தமிழ் மக்கள் உறுதியாக நின்ற காரணத்தினால்தான் முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடைபெற்றது. ஆகவே இந்த இன அழிப்பு நாளிலே நாங்கள் அதனை நினைவு கூறுகின்ற நாளிலே அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும். அந்த நீதி என்பது ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக நடத்தப்பட வேண்டும். அதற்கான அழுத்தங்களை நாங்கள் தொடர்ந்து சர்வதேச சமூகத்தை நோக்கி கொடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். அதே நேரம் உள்ளக விசாரணை என்ற பெயரிலே நடைபெறுகின்ற அனைத்து செயல் பொறிமுறைகளையும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உள்ள பொறுப்புக்கூறல் தொடர்பாக முன்னெடுக்கப்படுகின்ற உள்ளக பொறிமுறை செயல்பாடுகளை நாங்கள் நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி அந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு அப்பாலே இப்பொழுது கடந்த வாரம் இலங்கை அரசாங்கமானது உண்மை ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கான ஒரு ஆணைக்குழு என்ற பெயரிலே ஒரு ஆணைக்குழு ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதனையும் தமிழர்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும். அது முற்றுமுழுதாக ஒரு உள்ளக பொறிமுறை. அதனுடைய நோக்கம் என்பது இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரையும் இனப்படுகொலைக்கு க உத்தரவிட்ட ஜனாதி அந்த காலப்பகுதியிலே அந்த பொறுப்புகளில் இருந்து உத்தரவிட்ட ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் அந்த அமைச்சுக்களில் இருந்து கொண்டு அந்த இனப்படுகொலையை நியாயப்படுத்தியவர்களை முழுமையாக பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த உண்மை நல்லிணக்கம் ஒற்றுமை என்ற இந்த ஆணைக்குழு கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த உள்ள உள்ளக பொறிமுறை மூலம் தமிழர்களுக்கு நீதி கிடைக்காது. அதனை நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இனப்பிரச்சினைக்கு தீர்வாக நல்லிணக்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சினை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும். இரச்சினை இனப்பிரச்சினை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும் என்றால் ஒற்றியாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் எங்களுக்கு தீர்வை தரப்போவதில்லை. ஆகவே நாங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரிப்பது மட்டுமல்ல, நல்லாட்சி என்ற பெயரிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணில் மைத்திரி அரசும் கூட்டாக தயாரித்த ஒரு அரசியல் ஜாப்பு வரைவு ஒரு எந்த நேரத்திலும் வாக்கெடுப்புக்கு விடப்படக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றது. அதுவும் ஒற்றியாட்சி அடிப்படையிலானது. அதையும் நாங்கள் நிராகரிக்கிறோம். ஒற்றியாட்சி முறைமை முற்றாக ஒழிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாகத்தான் தீர்வு ஒன்று எட்ட முடியும் என்பதை இந்த இடத்திலே ஆணித்தரமாக நாங்கள் அனைவரும் லட்சக்கணக்கில் ஒன்று திரண்டு வலியுறுத்த வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டு குழுவினரிடம் கடந்த பல வருடங்களாக நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி வருகிறோம். அந்த நினைவேந்தல் நாளிலே வெளியிடப்படுகின்ற பிரகடனத்திலே இந்த ஒற்றியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் அல்லது ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வு வடிவங்கள் அனைத்தையும் நிராகரித்து அந்த அறிக்கை அமைய வேண்டும் என்று சொல்லி, ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் அதனை செய்வதற்கு மறுத்து கொண்டு வருகின்றார்கள். ஏன் அவர்கள் மறுக்கிறார்கள் என்கின்ற ஒரு பாரிய ஒரு சந்தேகம் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. அந்த சந்தேகங்கள் களையப்பட்டு தமிழ் மக்கள் மத்தியிலே நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக அந்த அறிக்கைகள் தெளி ஒழுங்குபடுத்தப்பட்டால் மட்டும்தான் ஒட்டுமொத்த இனமும் ஒரு ஒழுங்கு நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவுக்கு பின்னால் திரண்டு நிற்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த ஆண்டிலாவது கடந்த வருடத்தில் விட்ட தவறை விடாமல் பதிமூன்று ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வுகளை நிராகரிப்பதையும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரிப்பதையும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டிருக்கிற அரசியல் ஜாப்புக்கான வரைவு ஒற்றியாட்சி என்பதனை சுட்டிக்காட்டி அதை நிராகரிப்பதாக சுட்டிக்காட்டி தமிழ் தேசம் இறமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியல் யாப்பினை வலியுறுத்துவதாக இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி நாளிலே வெளியிடப்படுகிற பிரகடனம் அமைய வேண்டும் என்று ஏற்பாட்டு குழுவினரை நோக்கி வலியுறுத்தி, அதே நேரத்திலே வடகிழக்கெங்கும் வாழுகின்ற தமிழர்கள், உலகம் பூராவும் பறந்து வாழுகின்ற தமிழர்கள் இந்த முள்ளிவாய்க்காலை நோக்கி இந்த கோரிக்கைகளோடு அணிதிரள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி.
குடிங்க.
ஐயா கேட்போம்.
ரெண்டு ரெண்டு
ராஜி டெலிபோன் அங்க இன்னும் ஒண்ணுதாங்க, இன்னும் ஒண்ணுதாங்க. டெலிபோன் அங்க அழகான எடுத்து
வாங்கோ முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க. வாங்கோ முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி.
ஆமா, அந்த மூணு கப்பை நாலு கப்பையும் கடிச்சு அந்த போதும்.
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
அவங்கள
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
அக்கா பார்த்தீங்களா தெரியாம இருக்கும்.
ஐயா முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
மேடம்.